பழனி கிரிவல பாதையில் மாற்றுத்திறனாளி பக்தர்கள் கார் மற்றும் சொந்த வாகனத்தை அனுமதிக்க கோரிக்கை எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயில் மலை அடிவாரத்தில் உள்ள கிரிவல பாதையில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுப்படி வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் கிரிவல பாதைக்கு வாகனங்கள் வரும் பாதைகளை கோயில் நிர்வாகம் தடுப்புகள் வைத்து அடைத்துள்ளது. இந்நிலையில் இன்று அரவக்குறிச்சியில் இருந்து பழனிக்கு வந்த மாற்றுத்திறனாளி பக்தர் ஒருவர் அவருக்கு சொந்தமான காரில் பழனிக்கு வருகை தந்தார். கிரிவல பாதை வழியாக ரோப்காருக்கு கார் செல்ல அனுமதி இல்லாததால் சக்கர நாற்காலியில் சென்றார். அப்போது கோவில் நிர்வாகம் சார்பில் கிரிவல பாதையில் வைக்கப்பட்டுள்ள தடுப்புகளை தாண்டி செல்ல முடியாமல் தவித்தார். கடும் வெயில் காரணமாக கால்களை சிமெண்ட் சாலையில் வைக்க முடியாமல் அலறினார். இதையடுத்து அவருடன் வந்தவர்கள் மாற்றுத்திறனாளி பக்தரை சிரமப்பட்டு தூக்கி சென்று சக்கர நாற்காலியில் அமர வைத்தனர். வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் இதுபோன்ற நடக்க முடியாத மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடிய வாகனங்களை கிரிவல பாதையில் அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் கிரிவல பாதையில் முக்கிய பிரமுகர்கள், உயர் அதிகாரிகள், கோயில் அதிகாரிகள் ஆகியோர்களின் வாகனங்களை அனுமதிக்கப்படுவது போல மாற்றுத்திறனாளிகளின் வரக்கூடிய வாகனங்களையும் ரோப்கார் நிலையம் மற்றும் விஞ்ச் நிலையம் வரையில் சென்று வர அனுமதிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பள்ளப்பட்டி, கரூர், பள்ளப்பட்டி. எத்தனை வருஷமா வரீங்க? பத்து வருஷம். முத எப்படி இருந்தீங்க?
முதல்ல இங்கே வந்து நில்லுவேன், வீட்டில் போவேன். எவ்வளோ வீட்டில் இருக்கணும்.
ஓ.
இப்போ இப்போ வந்து அடைச்சாங்க அது ரொம்ப நாள் உடம்பு பேட்டாக இருக்கா தாண்டி முடியல நாள்.
சிரமமாக இருக்கு. ஓ.